இன்னும் 3 பேர். பார்த்துக்கலாம் விட. இல்லை, இந்த வண்டி கண்டிஷனாக தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வா மன்சூர் தம்பி, அண்ணனை விட்டு போகாத. இதான் போலமலை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். காவேரிப்பாளையத்துலேருந்து என்ன ஊர் அது, மாரநல்லி வர வழியில், மாரநல்லிலேருந்து கொத்தளம் வர வழி வாங்க போலுமலை. பெங்களூர்லேருந்து எவ்வளோ பேர் வந்துருக்குறாங்க தெரியுங்களா? இங்கே சூப்பராக இருக்குது பிளேஸு, எல்லாம் வந்து பாருங்க. எங்கள் நண்பர்கள்லாம் பாருங்க முன்னாடி போகிறாங்க. போலுமலை ட்ரிப்பு முடிஞ்சு, அவ்வளோதான். சிங்க குட்டிங்களா நில்லுங்கடா, நானும் வரேன், அண்ணனை விட்டு போகாதீங்க. போலுமலை பாருங்க, காவேரிப்பாளையத்துலேருந்து மாரநல்லி வந்து, மாரநல்லியிலேருந்து கொத்தளம் வர ரோட்டில் வந்தீங்கன்னா போலுமலை மேலே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேலே வர்றதுக்கு 20 ரூபாய் டோக்கன் வாங்குவாங்க. அண்ணா அண்ணா அந்த ஓரம் போகாது, இப்படி வா, இந்த வாரத்தில் வா. 20 ரூபா தான் டிக்கெட் வண்டிக்கு. மேலே வந்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குது, பெருமாள் சாமி இருக்குது. பார்த்துட்டு நீங்கள் வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. மலை மேலே ஜம்முன்னு வரலாம், வந்து அப்படியே பார்த்துட்டு. டூரிஸ்ட் பிளேஸ் தான். பெங்களூரு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லா ஏரியாவிலேருந்து இந்த ஊருக்கு வராங்க. நம்ம ஊர் காவேரிப்பட்டினம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே ஏறுறது ஈஸி, கீழே இறங்குறது ரொம்ப சேஃப்டியாக இறங்கணும். வண்டி நான் ஆஃபில் தான் ஓட்டிட்டு இருக்கிறேன். நம்ம செல்லக்குட்டி வந்து யமாகா வண்டி. இது மேலே வர்றதே பெரிய விஷயம். 15 வருஷம் ஆகுது இந்த வண்டி வாங்கி. ஆனால் அந்த வண்டி இந்த மலை ஏறிருந்தே பெரிய அதிசயமாக தெரியுது எனக்கு. மேலே ரோட்லேயே ஒழுங்காக வண்டி போகாது இந்த வண்டி. ஆனால் மலை ஏறிடுச்சு, எனக்கு மிகவும் சந்தோஷம். பாருங்க, இந்த இடம் தான் வந்து செக் போஸ்ட்டு. செக் போஸ்ட் பெங்களூர்காரெலாம் நின்றுக்கிறாங்க பார்த்தீங்களா? இதான் செக் போஸ்ட்டு. வண்டி நான் பேக் செக் போஸ்ட்டில் கடை இருக்குது, என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். ஸ்நாக்ஸ் இருக்குது எல்லாமே. இங்கேயே மேலே ஒரு கடை இருக்குது, பார்க்கலாம்.
பாருங்க, எங்கள் தம்பிங்க இவங்க தான். பார்த்தீங்களா நின்றுக்கிறாங்க. இவங்க தான் எங்கள் தம்பிங்க. எங்கள் தம்பிங்க பாருங்கள், சிங்கக்குட்டிங்க வராங்க. இங்கே மேலே கடை இருக்குது, நீங்கள் எது வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். ஜிபே ஃபோன்பே எல்லாம் இருக்குது. நம்ம கார்த்திக் அண்ணன் போகிறாரு முன்னாடி, கடைக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால் வேலைக்கு பாருங்க போகிறாரு முன்னாடி. மன்சூர் தம்பி பத்திரமா போ. வா வா சிங்கக்குட்டி வா வா, அடுத்தது வா. மெதுவாக ஓட்டுங்க வண்டியெல்லாம், பார்த்து ஓட்டுங்க. நாமள போயிடலாம் அவங்க பின்னாடி. மலை இறங்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். கீழே இறங்குறது ரொம்ப சேஃப்டியாக இறங்கணும், இல்லைன்னா நம்ம முடிச்சு விட்ருவோம். பார்த்து இறங்கணும். பாரு பெங்களூர்காரங்களாம் நமக்கு முன்னாடி போயிட்டு இருக்கிறாங்க. மேலே போகிறது பெரிய விஷயம் இல்லை, கீழே இறங்குறது ரொம்ப சேஃப்டியாக இறங்கணும். நம்ம வண்டி ஆஃப் பண்ணிக்குவோங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதுதான் போலுமலை. நமக்கு முன்னாடி பெங்களூர்காரெலாம் போயிட்டுருக்குறாங்க. நம்ம மெதுவாக இப்போ வண்டி ஆஃப் பண்ணிட்டுங்க. ஆஃப் பண்ணிட்டு பள்ளத்தில் போயிட்டு இருக்கிறேங்க. இப்போ இது இங்கே ஸ்டார்ட்டே பண்ண தேவையில்ல நம்ம, ஏன்னா இந்த இடம் பள்ளம், ரொம்ப சேஃப்டியாக போகணுங்க. கீழே போகிறது தான் ரொம்ப சேஃப்டி, இல்லைன்னா நம்மளை முடிச்சு விட்ரும் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெல் பட்டானு அமுத்துங்க. வேறு பெங்களூர்காரெலாம் வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம ஊர் காவேரி பணத்தில் இவ்வளோ ஃபேமஸ் ஆனது இப்போ தான் பார்த்துருக்குறேன். இந்த போலுமலை அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க பிளேஸ். இது நம்ம குலதெய்வம் கோயில் தான் மேலே.
ஏய், ஸ்லோ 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 ஸ்லோவாக போகணும் தம்பி செல்லக்குட்டி, ஸ்லோவாக போ வண்டி, நம்மளை முடிச்சு விட்றோம். அப்புறம் மெதுவாக போகணும். மெதுவாக மெதுவாக மெதுவாக, இன்னும் மெதுவாக போ. என்னடா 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 என்னடா, ஐயோ என்ன இவ்வளோ வேகம் போகுதே. ஆனால் நம்ம வண்டி ஆஃப் பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்கிறோம், இருந்தாலும் இந்த வேகம் போகுதே. பிரேக்கை வேறு கரெக்டாக பிடிக்க முடியலை, எப்படி போகிறது? ஆஹா, என்ன அழகான ஏரியா, சூப்பராக இருக்குதா இடம். ஏ பிரேக்கை வேறு பிடிக்க மாட்டேங்குது, பிரேக்கை வேறு சரியாக பிடிக்க மாட்டேங்குது, போயிட்டே இருக்குது. ஏய் நேரம் எங்கே போகிறது? அப்பா என்ன இடம் இது, பயங்கரமாக இருக்குது. இன்னும் கீழே வரல. ஏ தம்பி இறங்க இறங்க போகலாம், அவ்வளோதான். பாரு என்ன ஏரியா செம்மையாக இருக்குது. இது மேலே தான் மேலே மேலேருந்து வந்தோங்க. இப்போ நம்ம போகிறாங்க அவங்க நமக்கு முன்னாடி, நம்மளும் போயிடலாம். ஏ வண்டி ஸ்டார்ட் பண்ணாத அப்படியே ஓட்டுங்க, ஆஃப்லேயே போட்டும். ஆஃப்ல பண்ணாதான் நமக்கு சேஃப்டி. வாங்க போகலாம், அப்படியே வீடியோ எடுத்துடலாம் வாங்க. ஓ ஓ ஓ, அடுத்த வாட்டி வரலாம் ஒரு டைம். நெக்ஸ்ட் சண்டே வரலான்னு இருக்கேன். சண்டே தான் நிறைய கூட்டமாக இருக்காங்க இங்கே. பெங்களூர், ஆந்திரா, கர்நாடகா எல்லா ஏரியாவிலிருந்தும் வந்திருக்காங்க நம்ம ஊருக்கு. இந்த மலை போலு மலை இவ்வளோ ஃபேமஸ் ஆகுதுன்னு இப்போ தான் பார்த்துருக்கேன். ஆனால் வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் இங்கே. அது சன்லைட், சன் வந்து நீங்கள் கரெக்டாக ஒரு காலையில் ஒரு 5:30 மணிக்கு வந்தால் தான் உங்களால் சன்லைட் பார்க்க முடியும். சூப்பராக இருக்கும் அந்த ஏரியா. நீங்கள் பெங்களூர்லேருந்து வந்தீங்கன்னா நேராக கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி டு காவேரிப்பட்டினம் வந்துருங்க. காவேரிப்பட்டினம் வந்து அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மோரநல்லி, மோரநல்லி வந்தீங்கன்னா கொத்தளம் வர வழியில் போலுமலை. ஏதாவது ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்து பாருங்கள் இங்கே எங்கள் ஊரை. இன்னும் வண்டி ஆஃபில் தான் போயிட்டு இருக்கேன். ஆனால் வண்டி போயிட்டே இருக்குது நிற்காம. பிரேக் வேற இல்லை. ஐயோ பிரேக் இல்லையே, பிரேக் இல்லாத வண்டி இவ்வளோ ஸ்பீடாக போதே. கண்ட்ரோல் தம்பி செல்லக்குட்டி எம்மகா கண்ட்ரோலாக போடா. அண்ணனே பாதுகாப்பாக வீட்டுக்கு போயிடுறா, கூட்டு போயிடுறா, முடிச்சு விட்றாத அண்ணனே. அப்புறம் ஏ ஏ பிரேக்கில் பிரேக்கில் பார்த்து பார்த்து பாருங்க, நடந்து கூட வராங்க இந்த கோயிலுக்கு. ஓ ஐயோ பிரேக் இல்லையே, என்ன போல வேகமாக இழுக்குது. எம்மாகா செல்லக்குட்டி எனக்கு பத்திரமா வீட்டுக்கு கூட்டின்னு போயிடுறா. வண்டி ஓனரே நான் தான், பார்த்து கூட்டுமா, எனக்கு கூட்டு போய் வீட்டில் விட்டா போதும் நீனு.
ஓ ஓ ஓ ஓ சூப்பராக இருக்குது. நம்ம தம்பிங்க செல்லக்குட்டி வண்டி நல்லா வச்சிருக்கிறாங்க, கண்ட்ரோலாக ஓடி போயிட்டாங்க நம்மளை விட்டுட்டு. நம்ம அண்ணன் கார்த்தி மட்டும் தான் பின்னாடி வந்துனே இருக்கிறாரு. ஐ கல் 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 பார்த்து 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 போடா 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 செல்லக்குட்டி அம்மாக்கா போடா, பார்த்துக்கலாம் போடா, நீயா நானா பார்த்துக்கலாம். பிரேக்கும் இல்லை ஒன்றும் இல்லை. ஓட்டா ஓட்டா ஓட்டா, ஐயா போடா போடா. ஓ ஓ ஓ ஓ ஏ பாத்திர பாத்திர. செம்மையா இருக்கு இந்த ட்ரிப்பு. நீங்கள் சண்டே வந்தால் தான் நம்ம வெளியூர் ஆளுங்களாம் வராங்க இங்கே பார்க்கலாம். சண்டே டைமில் ஃப்ரீயாக போய் ஜாலியாக வந்து மதியம் வழி பார்த்துக்கலாம். எனக்கு வேலை இருக்குது, இல்லைன்னா நான் மதியம் வழி இருந்திருப்பேங்க. எனக்கு சண்டேனாலும் எல்லா நாளுமே வேலை இருக்குது. பாருங்க பெங்களூர்காரர் எப்படி வராங்க பாருங்க. இன்னும் முடியல, மேடு வந்துச்சு, அதனால் வண்டி ஸ்டார்ட் பண்ணி தான் ஓட்டுற வேண்டியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி எப்படி தள்ளிக்கலாம், தள்ளி தள்ளி தள்ளியே ஓட்டிக்கிட்டு போயிருப்போம். பெட்ரோல் எதுக்கு வேஸ்ட் பண்ணோம் மலையில். செம்மையாக இருக்கு பாருங்க. இதான் ஸ்டார்டிங் உள்ள மேலே ஏறுற இடம். நீங்கள் மேலே வந்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு எல்லாமே இருக்குது உங்களுக்கு. ஸ்நாக்ஸ் இருக்குது, கடை இருக்குது மேலே. ஒரு ஆயா குளிப்பு நேரம் சுட்டுனுக்குறாங்க பாருங்க. ஜம்முன்னு வந்து சாப்பிட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஏரியாவுக்கு போயிட்டு நான் ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். நீங்கள் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களை வீடியோ பார்க்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கீழே போகல இன்னும் பாருங்கள் எவ்வளோ நேரம் அது ஆஃப் அன் ஹவராக போயிட்டு இருக்கு கீழே, இன்னமும் போகல. பார்த்தீங்களா ஏரியா எப்படி இருக்குது? பயங்கரமாக இருக்குது ஏரியா. ஓ போ போ போ, பார்த்துக்கலாம் போ, நீ நானா பார்த்துக்கலாம் போ, வேகமாக போறியா போ, போடா மகாச்சாலக்குட்டி போடா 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 பார்த்துக்கலாம், எவ்வளோ வேகமாக போக முடியாது போடா. இங்கே போகிறோம். எப்படி இருக்குது இடம்? இதுதான் ஸ்டார்டிங்கு மேலே மலை மேலே வர்றதுக்கு. அண்ணன் கார்த்திக் அண்ணன் முன்னாடி வர்றாரு, நான் முன்னாடி போயிட்டு இருக்கிறேன் பாருங்க. கார்த்திக் அண்ணன் இவர் தான் எங்கள் அண்ணன் வந்துனே இருக்கிறாரு முன்னாடி. இங்கே பாருங்க முன்னாடி எப்படி இருக்குது இடம். இன்னும் பள்ளத்துக்கு கீழே போகல, இன்னும் வண்டி ஆஃபில் தான் போயிட்டு இருக்கு. இங்க பாருங்க ஆஃபில் தான் போயிட்டு இருக்கு வண்டி. போ போடா போடா, எவ்வளோ வேகம் முன்னால போக முடியும் போடா, பிரேக்கே பிடிக்கிறதில்ல நான். ஃப்ரெண்ட்ஸ் நான் ரோடுக்கு வந்துட்டேன் பாருங்க. அவ்வளோதான் எண்டு. இது மலை மேலேருந்து ரோடுக்கு வந்துட்டேன்.
இங்கே கொஞ்சம் டவர் கம்மியாக தான் இருக்கும், நீங்கள் பார்த்து வாங்க. இப்போ நம்ம எங்கேருந்து வந்திருக்குன்னு காட்டுறேன் இருங்க வீடியோ. அண்ணா கார்த்தியன் முன்னாடி போயிட்டாரு. இந்தாங்க செல்லைட்டு இருக்குங்களா, அந்த மலை மேலே தான் இப்போ நம்ம கீழே வந்தோங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். பாய். உங்களிருந்து விடைபெறுவது மிஸ்டர் சிவ சர்மா. பாய்.